ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் உபரி ஆசிரியர்கள் பணி நிரவல் வழிகாட்டுதல் வெளியீடு. இது வந்து பார்த்திங்கன்னா உபரி ஆசிரியர்கள் பற்றின ஒரு தகவல். இது வந்து பள்ளி கல்வித்துறையை வந்து எப்படி வந்து பண்ணணும் அப்படின்றத ஒரு கேட்டலாகாக கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் கடந்த கல்வியாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அரசு நிதி பெறும் உதவி பெறும் கல்வியில் அரசு மானியத்தில் ஊதியம் பெற்று பணிபுரிந்து வரும் உபரி ஆசிரியர்களை பணி நிரவல் செய்வது தொடர்பான வழிகாட்டுதலை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி உபரி ஆசிரியர்கள் பணி நிரவல் செய்யப்பட வேண்டியது இருந்து நாற்பது சதவீதம் பார்வை குறைபாடாக இருந்தால் அவருக்கு அதில் விலக்கு அளிக்க வேண்டும். அதுபோல தேசிய மாணவப்படை அதிகாரியாக இருந்தால் அவருக்கு விலக்கு அளிக்க வேண்டும். உபரி ஆசிரியர்கள் விவரங்களை பள்ளி நிர்வாகத்தின் மூலம் பணி நிரவல் செய்து மாறுதல் ஆணை வழங்கப்பட்டு விவரங்களை முன் முதன்மை கல்வி அலுவலரிடம் அந்தந்த பள்ளி தெரிவிக்க வேண்டும். பணி நிரவல் செய்யப்பட்ட விவரங்கள் எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். சிறுபான்மை அரசு நிதி நிதியுதவி பெறும் பள்ளிகளை பொறுத்தவரையில் உபரி ஆசிரியர்கள் அதே வகையில் சிறு பிற சிறுபான்மை பள்ளிகளில் பணி நிரவல் நடவடிக்கை செய்திட வேண்டும். மாவட்ட கல்வி அலுவலர்களால் பதிவேற்றம் செய்யப்பட்ட விவரங்களின் அடிப்படையில் மே இறுதி வாரத்தில் வருவாய் மாவட்டத்துக்குள் பணி நிரவல் செய்து பணி நிரவல் கலந்தாய்வு நடத்த வேண்டும் எனவும், அதனைத் தொடர்ந்து அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி தெரிவிக்கப்பட்ட நெறிமுறையின்படி தொடர் பணி நிரவல் நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட வேண்டும் என முதன்மை கல்வி அலுவலருக்கு கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஏன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நாற்பது சதவீதம் வந்து பார்வை குறை குறைபாடாக இருக்கு அந்த கேட்டகரியில் இருக்கவங்க வந்து விலக்கு இருக்கணும். அதே மாதிரி தேசிய மாணவ படை அதிகாரியா இந்த என்சிசி இருக்கு பாருங்க, அவங்களுக்கு விலக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து அடுத்தது வந்து சிறுபான்மை அரசு நிதி பெறும் பொறுத்தவரை உபரி ஆசிரியர்களை அதே வகை அது மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்களும் திருப்பி அகெயின் அதே மாதிரி இருக்கிற ஸ்கூலுக்கு வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் இது எதுக்கு அப்படின்னா இந்த டீச்சர்ஸோட காலி பணியிடங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த விஷயத்தை வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்றைய தினம் வந்து நம்மளுக்கு இந்த நியூஸ் வந்து கிடைச்சிச்சு. ஸோ நம்ம வந்து இதை பற்றி கொடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.